வணக்கம் சார். மாந்தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் ஏழு ஏக்கர், இரண்டு போரு சர்வீஸோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும் சார். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாகவே தோட்டம் ஹீல்டோடு இருக்குது. சுற்றி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகில் அமைந்திருக்குங்க. சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து வீடூர் அணையாண்டிருந்து கிட்டத்தட்ட சைட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும் சார். எல்லாமே ஹீல்டு இருக்குது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு சென்டின் விலை முப்பத்தையாயிரம் சொல்கிறாங்க, பேசலாம். அப்படியே சைட்டை பாருங்கள். எல்லாமே மரம் வந்து இப்போ ஈல்டு குத்தகை விட்டுருக்காங்க சார். மொத்தம் ஏழு ஏக்கரு. அப்படியே பாருங்கள். ஃப்ரீ இபி சர்வீஸ் தான். தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது சார். சைட்டை பாருங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.